Eleventh பாலிட்டியில் இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் பாடத்திலிருந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எது தனியார் மயமாதலை குறிக்கும்? முதலீட்டை திரும்பப் பெறுதல், நாட்டுடைமை நீக்கல், தொடர் நிறுவனமாக்கல். இவை அனைத்தும். இன்றைய நாட்களில் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நாடும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டும். எல்பிஜிக்கு எதிரான வாதம் பார்த்தீங்கன்னா மக்களிடையேயான மண்டலங்கள் ஏற்றத்தாழ்வு. எஃப்டிஐ என்பதன் விரிவாக்கம் வெளிநாடு நேரடி முதலீடு. அடுத்த கொஸ்டின், உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய உற்பத்தியில் டேஷ் உற்பத்தியில் உற்பத்தியாளராக விளங்குகிறது. பழங்கள் உற்பத்தியில். அடுத்த கொஸ்டின், வெளிநாட்டு முதலீடு டேஷ் உள்ளடக்கியது. எஃப்டிஐ மற்றும் எஃப்பிஐ. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை டேஷில் வெளியிடப்பட்டது. ஏப்ரல் ரெண்டாயிரம் ஆண்டு. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் வெளியிடப்பட்டது. வேளாண் உற்பத்தியில் அங்காடி குழு டேஷ் ஆகும். சட்டப்படியிலான குழு ஆகும். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி அது என்பது பல முனை வரி மற்றும் அடுக்கு விளைவுகளற்றது.